தாயும் தந்தையுமாகவும் தோள் கொடுக்கும் நண்பனாகவும் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமுமாக இருக்கும் எங்கள் அன்பான இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உம்மை போற்றி ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எங்கள் ராஜாதி ராஜனாகிய அன்பு இயேசுவே, அஞ்சாதே கலங்காதே, நான் என்றும் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணி எங்களோடு வாசம் செய்யும் உம்முடைய மாறாத அன்பிற்காய் நன்றி தேவனே. எங்கள் மகிழ்ச்சியின் மகுடமாக, எங்கள் வாழ்வின் பேரின்பமாக இந்த வருடம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்கள் கரம் பிடித்து வழி நடத்தி இன்பத்திலும் துன்பத்திலும் வழித்துணையாக இருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நோக்கி பார்த்து வாழ கிருபை செய்தீரே, உமக்கு கோடி நன்றி ராஜா. திருப்பாடல் 103 1 முதல் 5 வரையுள்ள வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோமே. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. இந்த 2023ஆம் வருடம் முழுவதும் எங்களோடு இருந்தீரே, நன்றி அப்பா. எங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணப்படுத்தினீரே, நன்றி ராஜா. எங்களை படு குழி நின்று மீட்டு உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டினீரே. எங்கள் வாழ்நாட்களை நலன்களால் நிறைவுறச் செய்தீரே, நன்றி தேவனே. புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கூறுவது போல, உம்முடைய பரிசுத்தமான அன்பில் அரவணைப்பில் வாழும் நாங்கள் எங்களை உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இந்த புது வருடத்தில் எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை மாற்றி பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக இட்டு செல்லும் தகப்பனே, உம்முடைய அன்பில் வாழ எங்களுக்குள் இருக்கும் நான் என்ற ஆணவ அகங்கார சுயநல எண்ணங்களை மாற்றி எல்லோரிடமும் அன்போடும் இரக்கத்தோடும் மரியாதையுடனும் உறவாட கிருபை செய்யுங்கப்பா. பிறரை மதிக்காமல் உதவாமல் தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு அடிமையாகி உம்மை நினைக்காமல் வாழும் எங்கள் வாழ்க்கை பாதையை நேராக்கும் சுவாமி.
கரடுமுரடாக மன்னிக்க மனமில்லாமல் விட்டு கொடுக்காமல் இருக்கும் எங்கள் உறவு வாழ்க்கை மன்னிப்பதனால் சமதளம் ஆக்கப்படட்டும் தேவனே. ஆணவத்தை அகற்றி தாழ்ச்சியோடு வாழ வேண்டும் சுவாமி. திருத்தூதர் பணிகள் 6 மற்றும் 7ஆம் அதிகாரங்கள் தூய ஸ்தேவானை பற்றி கூறும்போது அவர் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அரும் செயல்களையும் அடையாளங்களையும் செய்து வந்தார் என்றும், தூய ஆவியானவரின் வல்லமையை நிறைவாக பெற்றிருந்தார் என்றும், தன்மேல் கல் எறிந்தவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதேயும் என்றும் கூறி ஆண்டவராகிய இயேசுவிடம் தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்றும் வாசிக்கிறோமே. அதே போல லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 22 முதல் 40 வரை உள்ள வசனங்களில் சிமியோன், அன்னா என்ற இரு இறை பற்றுள்ளவர்களை பற்றியும் வாசிக்கிறோம். சிமியோனை பற்றி கூறும் பொழுது அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டிருந்தவர், தூய ஆவியானவரை பெற்றிருந்தார் என்று பார்க்கிறோம். அன்னா கோவிலை விட்டு நீங்காமல் அல்லும் பகலும் திருப்பணி செய்து கடவுளை புகழ்ந்து வாழ்ந்தார் என்றும் வாசிக்கிறோம். என கருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவர் பாதம் மண்டியிட்டு நம்மையே நாம் சோதித்து அறிவோமா? முதலாவதாக ஸ்தேவான். அவர் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வாழ்வோ சாவோ இயேசு தான் எனக்கு எல்லாம் என்று தன் உயிரை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தார். நான் எப்படி இருக்கிறேன்? அருளும் வல்லமையும் என்னில் வெளிப்படுகிறதா? திருப்பாடல் 34:5 வசனத்தில் அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர் என்று வாசிக்கிறோம். என்னை காண்கின்றவர்கள் இந்த சகோதரி, இந்த சகோதரன் ஸ்தேவானைப் போல ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்த்து மகிழ்ச்சியால் பிரகாசமாக வாழ்கிறார்கள் என்று சொல்வார்களா? சிந்திப்போம் மக்களே. இரண்டாவதாக, சிமியோனைப் போல நான் நேர்மையான இறை பற்றுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா?
நேர்மை, நீதி என் வாழ்வில் வெளிப்படுகிறதா? அல்லது புரணி பேசுதல், திருட்டுத்தனம், லஞ்சம் வாங்குதல், பிறர் பொருளை அபகரித்தல், பேராசை ஆகிய தீய குணங்கள் என்னில் வெளிப்படுகிறதா? என்னுடைய சிந்தனையில், சொல்லில், செயலில், என் உறவு முறைகளில் நேர்மை இருக்கிறதா? யோசிப்போம் மக்களே. மூன்றாவதாக, அன்னா ஆண்டவரது இல்லத்தில் அவர் புகழை பாடிக்கொண்டே வாழ்ந்தார் என்று பார்த்தோம். நான் என்ன மனநிலையோடு ஆண்டவர் இல்லம் செல்கிறேன்? அவரை புகழ்ந்து பாடி ஆராதிக்கவா அல்லது ஏதோ கடமைக்காகவா? அவருடைய மகிமையான பிரசன்னத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருக்கிறதா என்று சிந்திப்போம் அருமையானவர்களே. நம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு வேண்டி அவருடைய தெய்வீக ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்போம். எங்கள் அன்பான இயேசு சுவாமி, உமது அரவணைக்கும் கரம் ஆசீர்வதித்து எங்களை நன்மைகளாலும் பேரன்பினாலும் நிரப்பிக் கொண்டிருக்கும் தெய்வீக கரம் இப்பொழுதே எங்களை தொடட்டும் சுவாமி. இந்த புத்தாண்டில் உமது உயிர் மூச்சாகிய பரிசுத்த ஆவியின் வல்லமையை எங்களில் ஊற்றி கலங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் வாழ்க்கையை தெளிந்த நீரோடையாக மாற்றும் ராஜா. உலக மக்கள் அனைவரும் உம்மை அறிந்து உம் பாதம் பின்பற்றட்டும் தேவனே. இயற்கை சீற்றங்களாலும் போரின் தாக்கத்தாலும் அவதிப்படும் உம் மக்களுக்கு ஆறுதலின் தெய்வமாக இருங்கப்பா. இந்த வருடம் எசப்பா மகிழ்ச்சியின், அன்பின், சமாதானத்தின், இரக்கத்தின், கிருபைகளின் ஆண்டாக இருக்கட்டும் தேவனே. உலக மக்கள் அனைவரும் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்து நீர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை தங்கள் வாழ்க்கை அனுபவங்களால் உணர்ந்து கொள்ளட்டும் சுவாமி. உம்முடைய வாழ்வளிக்கும் வார்த்தைகளும் பரிசுத்த ஆவியானவரின் பிரசன்னமும் எங்களையும் உலக மக்கள் அனைவரையும் ஆட்கொள்ளட்டும் தகப்பனே.
ஒருவன் தன் நண்பனோடு பேசுவது போல மோசேயோடு பேசிய எங்கள் அன்பு தெய்வமே, எங்களையும் பரிசுத்தப்படுத்தி எங்களோடு பேசும். உமது திருமுக தரிசனத்தை காணச் செய்யும். முழு உண்மையை நோக்கி எங்களை வழி நடத்தும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, எண்ணிக்கை நூல் 6ஆம் அதிகாரம் 24, 25, 26 ஆகிய வசனங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதமாக மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. ஆமேன். ஹalleluya. Praise the Lord.